அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலில் ஈடுபட்டு கணவன், குழந்தைகள், தாய் தந்தை இவர்களை மறந்து கள்ளக்காதல் ஒன்றே தனக்கு சந்தோஷம் தருகிறது என்று பலவிதமான பிரச்சனைகளுக்கு இடையிலும் அதை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய கணவன் எவ்வளவு முறை அவரை திருத்த வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அந்த உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் பிறருடனான கள்ளத்தொடர்பையும் கைவிடாமல் இருக்கக்கூடிய பெண்களை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் வெளியில் வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தை நடத்த முடியும் என்கின்ற என்கின்ற காரணத்தினால் இருவரும் வெளியிடங்களுக்கு வேலைக்கு செல்கின்றனர். அவ்வாறு வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் பழகும் முறை, பேசும் விதம், அவர்களுடைய அழகு, செல்வாக்கு இவற்றை பார்த்து ஒரு சில பெண்கள் அங்கு இருக்கக்கூடிய ஆண்களுடன் விரும்பியே தொடர்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். இவ்வாறு அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தொடர்பானது கள்ளக்காதலாக மாறி வீட்டிற்கு தெரியாமல் வெளியிடங்களுக்கு சுற்றுவது, வேலை முடிந்து வந்த பிறகும் தனிமையில் அமர்ந்து கொண்டு மணிக்கணக்கில் பேசுவது, குடும்பம், குழந்தைகள், கணவன், தாய் தந்தை இவர்களை மறந்து கள்ளக்காதலனுடன் பேசுவதற்கான நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டு ஏன் இப்படி செய்கிறாய் என்று யாராவது கேட்டால் நான் அப்படி செய்யவில்லை என்று சாதிப்பது, அதன் பிறகு ஓரிரு நாட்களிலேயோ அல்லது ஒரு வாரத்திலோ அதே நபருடன் வெளியில் கிளம்பி போய் குடும்பத்தினரை தவிக்கவிட்டு மாதக்கணக்கில் இருந்துவிட்டு மீண்டும் திருந்தியது போல வீட்டிற்கு வந்து ஓரிரு நாட்கள் இருந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான பணமோ பொருளோ வீட்டிலிருந்து திருடிக்கொண்டு திரும்ப ஓடிவிடுவார்கள். இவ்வாறு கள்ளக்காதலில் ஈடுபட்டு வெளியில் சென்று வந்த மனைவி திருந்தி வந்தால் போதுமென்று ஒன்றல்ல இரண்டல்ல பல முறை மன்னித்தும் அதை சரியாக புரிந்து கொள்ளாத சில பெண்கள் திரும்ப திரும்ப இதுபோன்று வீட்டை விட்டு ஓடுவது, வீட்டில் இருக்கும் பொருட்களை எடுத்துக்கொண்டு ஓடுவது என செய்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய பெண்களினால் கணவருக்கும் குடும்பத்தினருக்கும் ஏற்படக்கூடிய மன உளைச்சலை சரி செய்ய மீண்டும் அவர்களுக்கு வெளியில் ஓட வேண்டும், கள்ளக்காதல் செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்பே வராமல் செய்யக்கூடிய அதி ரகசியமான முறையில் தயார் செய்யப்பட்ட மை மற்றும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது.
இதை வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய பெண்ணினுடைய பெயர், புகைப்படம் இவற்றை அனுப்பும் பொழுது அந்த தகவல்களை வைத்து அவர்களுக்கான சிறப்பு பூஜைகள் செய்து மை தயாரித்தும் தாயத்து தயாரித்தும் கொடுக்கின்றோம். இவற்றை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இது நாள் வரை அந்த பெண் செய்து வந்த கள்ளக்காதலை விட்டுவிட்டு மீண்டும் நல்ல முறையில் கணவன், குழந்தைகள், தாய் தந்தை என்ற நினைப்பில் வீட்டில் இருந்தோ அல்ல வேலை செய்து கொண்டோ குடும்பத்தை தவிர வேறு எந்த நினைப்பும் இல்லாமல் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். பலவிதமான எண்ண ஓட்டங்கள் இருந்தாலும், பல ஆண்கள் அவர்களை வந்து மீண்டும் தொந்தரவு செய்தாலும் அல்லது பழைய கள்ளக்காதலனே வந்து தொந்தரவு செய்தாலும் அவர்களை நீ எனக்கு வேண்டாம் என்று விரட்டிவிடக்கூடிய அளவில் அவர்களுடைய மனமாற்றம் என்பது இந்த மை மற்றும் இந்த மை மற்றும் தாயத்தினை பயன்படுத்தும் பொழுது ஏற்படும். குடும்பத்தில் இது போன்ற பிரச்சனைகள் தொடரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மனைவி, சகோதரி அல்லது உங்களுக்கு தெரிந்த பெண்களின் கள்ளக்காதலினால் குடும்பங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த பொருள்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். இவை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.